அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் மந்திரம் பேச்சியம்மன் மந்திரம். இந்த மந்திரம் வந்து பல பேர்த்துக்கு வந்து குலதெய்வமாக அமையும், சிலருக்கு வந்து குலதெய்வமாக அமையாது. ஆனால் வந்து இந்த பேச்சியம்மன் வந்து பெரியாச்சி அப்படின்றதுலேருந்து வருது. பெரியாச்சி, பெரியநாச்சி இந்த மாதிரி தெய்வங்களை கும்பிட்றதும் இந்த அம்மனை கும்பிட்றதும் ஒன்று தான். அந்தளவுக்கு வந்து சிறப்பு வாய்ந்த இந்த மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்தினா எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். அந்தளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரம் தான் இந்த பேச்சியம்மன் மந்திரம். எவ்வளோ ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் மாற்றி தரும். கடை, நோய், எதிர்ப்பு இந்த மாதிரி இருக்கிறத வந்து அறவே ஒழிக்கக்கூடிய மந்திரம் தான் இந்த பேச்சியம்மன் மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து எப்படி இந்த இதை பிரயோகம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, ஒரு தட்டில் வந்து ஜவ்வாது வந்து ஒரு 50 கிராம் வாங்கி அதை வந்து பன்னீரில் குழச்சி அதை சின்ன ஒரு உருண்டையை பிடிச்சி வச்சுக்கணும். வச்சு பேச்சியம்மன் படமோ இல்லை பேச்சியம்மன் உருவமோ ஏதோ ஒரு மாதிரி செஞ்சு வச்சு அதுக்கு பூஜை பொருளை சூடம்பத்தி, சாம்பிராணி, வெத்தலை பாக்கு இந்த இதில் வச்சு இந்த தெய்வத்தை நம்ம வணங்கி வரும்போது இந்த இதில் கொடுத்துருக்க மந்திரத்தை நீங்கள் சொல்லி வரும்போது ஒரு எவ்வளோ பெரிய ஒரு நிலைமை சரியில்லை, கஷ்டமாக இருக்குது, கடன் தொல்லை தாங்கலை, திருமணம் ஆகலை அப்படின்றது அறவே போக்கும். அப்புறமே நான் இல்லாத அளவுக்கு பண்ணிடுறேன். அதே போல் வந்து இந்த குழந்தைய வந்து இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். குழந்தை நெடுநாளாக 5 வருஷமாக இல்லை, 6 வருஷமாக இல்லை, இந்த மாதிரி 10 வருஷமாக இல்லை, இப்படி தம்பதியருக்கு குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேச்சியம்மன் தான். அந்தளவுக்கு வந்து அந்த அம்மனுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அந்த அம்மனை வழிபடும்போது எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு மந்திரம் தான் இதில் வந்து நான் பேச்சியம்மன் மந்திரம் கொடுத்துருக்கேன். அதை வந்து எல்லோரும் ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி எல்லா நன்மைகளும் அடையணும். இந்த பேச்சியம்மன் அப்படின்றது ஒரு அதாவது வயசான ஒரு ஆள் தான். முன்னாடியெல்லாம் வந்து ஆதி காலத்தில் பிரசவம் பார்க்குறவங்களாத்தையும் பேச்சு, அதாவது பெரியாச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க மூலியமாக வந்து ஒரு சித்தி பெற்ற, அதாவது எப்படி இப்போ சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறோமோ அது மாதிரி அவங்க அந்த இதில் வந்து பெரிய ஆளாக இருந்திருக்காங்க. அவங்களத்தையும் வணங்கி அவங்க மூலியமாக இந்த இது வர்றதுனால இதை வந்து இந்த மந்திரத்தையோ இந்த பேச்சியம்மனுடைய மகிமையோ ரொம்ப சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப பேர்த்த உருவாக்கியிருக்கு. ஆனால் இதில் வந்து இந்த குலதெய்வமாக இருக்கிறவங்க வந்து கும்பிட்றதுனால தப்பு இல்லை.
எனக்கு குலதெய்வமாக இப்படி கும்பிடக்கூடாது அப்படின்றவங்க வந்து இதை வந்து வழிபட தேவையில்லை. மற்றவங்க எல்லோரும் இந்த பேச்சியம்மனுடைய மந்திரத்தை சொல்லி எல்லா நிலைகளிலிருந்து விடுபட்டு எல்லா நன்மையும் அடையலாம் அப்படின்றது நான் வேண்டுதலாக வச்சுருக்கேன். அதை எல்லோரும் பயன்படுத்துங்க. அதே போல் நான் வந்து ஒரு குறிப்பிரசனை, அதாவது சோழி பிரசனம் நடத்துகிறேன். அதில் நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, ஒரு ஆள் எதுக்காக வேண்டி வந்தாங்க அப்படின்னு சொல்கிறத ரொம்ப நேரடியாக பார்த்த மாதிரி சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு அருமையான பயிற்சி. அவங்களுக்கு வந்து எத்தனை குழந்த இருக்குது, அவங்க சொந்த திருமணமாக காதல் திருமணமாக இப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லலாம். அது மாதிரி எத்தனையோ இதுகளை வந்து சொல்லக்கூடிய ஒரு அருமையான பயிற்சி. அது வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு என்கிட்ட கற்றுக்குறங்க. அதே மாதிரி வந்து 200 பக்கத்தில் வந்து ஏட்டுச்சுவடியிலேருந்து எழுதின ஒரு புத்தகம் வச்சுருக்கேன். அதில் வந்து எல்லா ஒரு மந்திரவாதி என்ன ஒரு மந்திரவாதிக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் அந்த இதில் இருக்குது. அந்தளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு புத்தகம். அது வேணுன்றவங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. அந்தளவுக்கு ஒரு அற்புதமான புத்தகமாக அது இருக்குது. அதில் வந்து அதாவது வசியம், மோகனம், தம்பனம், தேவதா சித்தி, கருணையச்சீனி மந்திரம், விநாயகர் மந்திரம், காளி மந்திரம், அதே போல் வந்து ஈடு வகை மருந்து, இது மாதிரி என்னென்ன ஒரு மந்திரவாதிக்கு தேவையோ அத்தனை இதுகளும் அதில் இருக்குது. அந்தளவுக்கு ஒரு அருமையான ஒரு புத்தகம்தான் அந்த ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்த புத்தகம். அதை வந்து முழுமையாக நீங்கள் வந்து இந்த சோழி பிரசனமும் அந்த ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்த புத்தகமும் உங்கள்கிட்ட இருந்தாலே முழு மந்திரவாதி மாதிரி எதை வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் வந்து மந்திரவாதி மந்திரவாதின்னு சொல்கிறது மந்திரவாதி மட்டுமில்லை, இது எல்லாருமே பயன்படுத்தலாம். ஒவ்வொரு குடும்பத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான புத்தகம். இதை வேணுன்றவங்களும் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டு அதை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. அதே போல் வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி வந்து நான் மாந்திரிக பயிற்சி பெற்றிருக்கேன். அந்த மாந்திரிக பயிற்சி வேணுன்றவங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. அந்த மாந்திரிக பயிற்சியில் காளி சித்து, கணபதி சித்து ரெண்டும் கொடுத்து அதுக்குரிய அட்டகர்மமும் கொடுத்து அந்த எப்படி அப்படின்றது அது பாடமாக நடத்துகிறேன். அதுலேயே அஷ்டகர்மம் எப்படி செய்கிறது அப்படின்றதையும் சொல்லித்தரேன். அது வேணுன்றவங்களும் 1ஆம் தேதிக்குள்ள எனக்கு வந்து முன்பதிவு செஞ்சுருங்க. அப்போத்தான் வந்து அதை வந்து நம்ம வந்து அதை வழி நடத்த முடியும். ஏன்னா வந்து ஒரு இடம் பிடிக்கணும், இடம் பிடிச்சி வந்து அதை செய்யணும். அதனால் வேணுன்றவங்க முன் அனுமதி பெற்றுங்க. மிகவும் நன்றி.